வணக்கம் நண்பர்களே, நான் தி ரியல் பேலியோ டயட் ஆதி மனிதனின் உணவு முறை அப்படிங்கிற புத்தகத்தை எழுதின ஆசிரியர் புதின் பேசுகிறேன். நம்மளுடைய தமிழ் மரபில் உணவுன்னா என்ன, எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை நம்மளுடைய பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழிகாட்டுதலை புரிஞ்சுக்கிட்டு உணவுன்னா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் எழுதின புத்தகம் தான் தி ரியல் பேலியோ டயட். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த டயட்டு இந்த டயட் நிறைய பேர் டயட் டயட் பற்றி நிறைய பேசிகிட்டே இருக்கிறாங்க. இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இதே மாதிரி paleo diet, G M diet, good morning diet, இந்த மாதிரி நிறைய டயட்டு பற்றின நிறைய வாக்குவாதங்கள் விவாதங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய என்னுடைய தாத்தன்மார்களும் உங்களுடைய பாட்டன்மார்களும் இந்த மண்ணில் வாழ்ந்தவங்க எப்படி எதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்களோ அந்த உணவு பற்றிய புரிதலை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிட்டோன்னா தான் நம்ம சரியான ஒரு உணவு உணவு முறையை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா உணவு பற்றி இன்றைக்கி வந்து உணவு அப்படின்னா என்ன, எது நம்மளுடைய உணவு, காலங்காலமாக மாறிக்கிட்டே இருக்குது. இயற்கை நமக்கு நம்ம வந்து குரங்குலேருந்து தான் பிற வந்தோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குரங்கு என்ன சாப்பிடும்? பழங்களும் கொட்டைகளும் தான் சாப்பிடும். அப்போ அந்த பழங்களும் கொட்டைகளும் தான் மனிதனுடைய உடல் கூறியல் படி மனிதனினுடைய இயற்கையான உணவு. ஆனால் அதை தாண்டி மனிதன் வந்து அடுத்த கட்டத்துக்கு மாறிட்டான். அடுத்த கட்டத்துக்கு மாறி என்ன பண்ணிட்டான் அப்படின்னா வேட்டையாடி சாப்பிட ஆரம்பித்தான். இது வந்து மனிதனினுடைய அடுத்த கட்ட பரிணாமம். வேட்டையாடி சாப்பிட்ட போது இறைச்சியும் காய்களும் சாப்பிட்டான். அடுத்து அடுத்த கட்டமாக உணவினுடைய பரிணாமம் வேறு ஒரு வடிவத்தில் வந்துச்சு. என்ன அப்படின்னா தானியங்கள். வேளாண்மை செஞ்சு மனிதன் வந்து வாழ்ந்தான். வேளாண்மை செஞ்சு தானியங்களையும் கீரைகளையும் சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தான். இது வரைக்கும் உணவு வந்து சரியாக இருந்துச்சு. இந்த மூணு கட்ட உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது ஆதி மனிதனின் உணவு முறையான பழங்களும் கொட்டைகளும், அல்லது கற்கால மனிதனின் உணவு உணவு முறையான இறைச்சியும் காய்களும் மட்டும், அடுத்து நாகரிக மனிதனின் உணவு முறையான தானியங்களும் கீரைகளும் மட்டும், இந்த மூணு வகையான உணவு முறைகளை நீங்கள் எதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆனால் நவீன மனிதனின் உணவு முறையாகிய இன்றைக்கி இருக்கக்கூடிய நச்சு உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களை நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் கொண்டு போய் படுக்க வச்சிரும். இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய மரபு ரீதியான உணவு முறையை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆதி மனிதனின் உணவு முறை அப்படிங்கிற தி ரியல் பேலியோ டயட் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கிறேன். இன்றைக்கி இந்த புத்தகம் நான் எழுதணும் அப்படிங்கிற அவசியம் என்ன வந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா வேற்று கண்டத்தினுடைய உணவு கலாச்சாரம் நம்மளுடைய தமிழ் மண்ணில் பயங்கரமாக பரவிக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். வேற்று கண்டத்தில் ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இது வரைக்கும் என்னென்ன பின்பற்றி இருந்தோமோ அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு வேற்று கண்டத்தில் வாழக்கூடிய வேற்று கண்டத்தினுடைய வாழ்க்கை முறை பற்றிய மோகத்தில் நாம் இருக்கிறோம். அந்த மோகத்தில் அடிமையாகி அந்த உணவு முறைக்கு நம்ம வந்து மாறிடுறோம். அப்படி நம்ம மாறினதான் பீஸா, பர்கர், இன்னும் என்னென்னமோ சொல்லிகிட்டே போகலாம். வாய்க்குள்ள நுழையாத மாதிரியான உணவு முறைகள் எல்லாம், நச்சு உணவு முறைகளை எல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம வந்து சாப்பிட்டுட்ருக்குறோம். எங்கே பார்த்தாலும் பீஸா கார்னரும் பர்கர் கார்னரும் நம்மளுடைய தமிழ் மண்ணில் வர வர ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே நம்மளுடைய வெற்றி எங்கே இருக்குது அப்படின்னா, இதே மாதிரி வெளிநாடுகளில் போய் கொழுக்கட்டை கார்னர் நம்ம வைக்கணும். நம்மளுடைய உணவு முறையான கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அது எக ஒரு மிகச்சிறந்த உணவு. இந்த பூவரச இலை கொழுக்கட்டை, பனை ஓலை கொழுக்கட்டை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பூவரச இலை கொழுக்கட்டை, பனை ஓலை கொழுக்கட்டை, இந்த இதை பார்த்து தான் ஹோமியோபதி அப்படிங்கிற ஒரு மருத்துவ முறையே தோன்றியது. ஹோமியோபதி அப்படிங்கிற மருத்துவ முறையை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். அது வந்து ஒரு சின்ன சின்ன உருண்டையாக, வெள்ளை கலர் உருண்டையாக, உருண்டை உருண்டையாக கொடுத்து இந்த நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நோய் உங்களுக்கு குணமாயிரும் அப்படின்னு கொடுப்பாங்க. அதை நீங்கள் போய் லேபில் டெஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் எந்த மருந்துமே இருக்காது. வெறும் சர்க்கரை உருண்டை தான் அல்லது வெறும் மாவு உருண்டை தான். அதை சாப்பிட்டோன்னே எப்படி நோய் குணமாகுது அப்படின்னா, அந்த சின்ன உருண்டையில் அந்த மூலிகையினுடைய உயிர் அணுக்களை, உயிர் ஆற்றலை பதிவேற்றம் பண்ணி அதை நம்ம சாப்பிட்றது மூலியமாக நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் அணுக்களோட உயிர் ஆற்றல் சேர்ந்து நம்மளை ஆரோக்கியமாக வாழ வைக்கும். இதே மாதிரி தான் பூவரச இலையை நம்மளுடைய அந்த பச்சரிசி மாவில் க எடுத்து பூவரச இலையோடு வேக வச்சு அல்லது பனை ஓலையோடு வேக வச்சு எடுத்து அந்த பூவரச இலையை உரித்து எடுத்துட்டு அந்த மாவை சாப்பிடும் பொழுது பூவரச இலையினுடைய மருத்துவத்தை நம்மளுடைய உடல் உள்வாங்கும். இப்படிப்பட்ட மரபையெல்லாம் நாம் வந்து தொலைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான உணவு ரீதியான மரபையெல்லாம் நம்ம வந்து தொலைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த தொலைஞ்சு போன நம்மளுடைய உணவு ரீதியான மரபுகளை எல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து நாம் வந்து பயன்படுத்தணும், நம்ம எப்படியாவது ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆதி மனிதனின் உணவு முறை அப்படிங்கிற தி ரியல் பேலியோ டயட் அப்படிங்கிற புத்தகம் நான் எழுதியிருக்கிறேன். சமீபத்தில் நண்பர்கள் எல்லாம் நான் ஆதி மனிதனின் உணவு முறையை பின்பற்றுறேன், இது சரியா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கிறாங்க. ஆதி மனிதன் உணவு முறைனா என்ன அப்படின்னு கேட்டால், அவங்கள வெறும் இறைச்சி வெறும் இறைச்சியாக சாப்பிட்டு வாழ்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி இறைச்சியாக சாப்பிட்டு வாழ்ந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம், குண்டாக இருக்கக்குள்ள ஒல்லி ஆயிடலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, எந்த இறைச்சியை நீங்கள் சாப்பிட்டு வாழ்கிறீங்க அப்படின்னா, பிராய்லர் இறைச்சியை, செயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட பிராய்லர் இறைச்சியை சாப்பிட்டு வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆதி மனிதன் உணவு முறையை பற்றி நான் கவுன்சிலிங் கொடுக்குறேன், நீங்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி சில சில பேர் கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுத்து இந்த இறைச்சியாக நீங்கள் சாப்பிட்டு வாழ்ந்தீங்கன்னா ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி கவுன்சிலிங் கொடுத்துறாங்க. அவங்களும் போய் இறைச்சியாக சாப்பிட்டு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு செயற்கை முறையில் உருவான பிராய்லர் இறைச்சியை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிராய்லராக கிரில் சிக்கனை ஒரு நாளைக்கு ரெண்டு கிரில் சிக்கன் சாப்பிட்டா ஆரோக்கியமாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி சா சாப்பிட்றாங்க. மெனக்கட்டு ரெண்டு கிரில் சிக்கன் சாப்பிட்றாங்க. இந்த பிராய்லர் முட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டையை ஒரு பத்து முட்டையை சாப்பிட்டா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி வாழ்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த அரிசியில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்கான். இந்த கார்போஹைட்ரேட் தான் உடம்புல போய் கொழுப்பாக படிஞ்சு படிஞ்சு சேர்த்து கார் கார்போஹைட்ரேட் சக்தியை வந்து உடம்பு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கொழுப்பாக மாறி உடம்பு பெருத்துரும், அதனால தான் நோய் வருது அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்குது. இந்த எந்த எந்த அரிசியில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டை உடம்பு சேர்த்து வைக்கும் அப்படின்னா, இந்த தீட்டப்பட்ட பட்டை தீட்டப்பட்ட இன்றைக்கி இருக்கக்கூடிய அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியை சாப்பிட்டா தான் உடம்பு வந்து சேர்த்து வைக்கும். நம்மளுடைய சிறுதானியங்கள் எல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தேவையில்லாத சத்துக்கள் எல்லாம் உடம்பு விட்டு தானே வெளியேறிடும். அதுவும் சிறுதானியங்களோட சமபங்கு கீரையும் சேர்த்து தான் நம்மளுடைய மரபு சொல்லியிருக்கு. தானியங்களும் கீரைகளும் அப்படிங்கிறது தான் நாகரிக மனிதனினுடைய உணவு முறை. அதை நம்ம சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆனால் தவறுதலான புரிதலாக இன்றைக்கி நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, நீ கறியாக சாப்பிட்டு இறைச்சியாக சாப்பிட்டு முட்டையாக சாப்பிட்டீங்கன்னா தான் நீ ஆரோக்கியமாக வாழலாம், நீ தானியங்கள் சாப்பிட்றது தப்பு, பழங்கள் சாப்பிட்றது தப்பு, கொட்டைகள் சாப்பிட்றது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தவறுதலான புரிதலை ஏற்படுத்துகிறாங்க. மனிதனுடைய உடம்பு உடற்கூறியல் படி வெறும் இறைச்சியும் முட்டையும் மட்டும் சாப்பிட்டா தான் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு தவறுதலான புரிதலை சமீபத்தில் நிறையா பேர் ஏற்படுத்திட்டாங்க. நிறைய ந நிறையா நண்பர்களுக்கு, நோயிற்று வரக்கூடிய நண்பர்களுக்கு இந்த புரிதல் தவறுதலான புரிதலை ஏற்படுத்திட்டாங்க. அந்த புரிதல் தவறு. மனிதனினுடைய இயற்கையிலேயே மனிதனுக்கான இயற்கை கொடுத்த ஒரு உணவு என்ன அப்படின்னா, அது வந்து பழங்களும் கொட்டைகளும் மட்டுமே. அதுக்கு அடுத்து வர்றது பூராமே செயற்கை தான். செயற்கை உணவாக நம்ம எடுத்துக்கிற போது ஆல்டர்னேட்டிவ் உணவாக எடுக்கிறோம். இப்போ இறைச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா காய்கள் வந்து சமபங்கு சாப்பிடணும். ஒரு கிலோ இறைச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு கிலோ காய்கள், நம்மளுடைய நீர் காய்கள் இருக்கு இல்லையா, பூசணிக்காய், பீக்கங்காய், சொரக்காய், இந்த மாதிரியான நீர்க்காய்கள் சமபங்கு நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து இறைச்சியில் இருக்கக்கூடிய கிருமி தொற்று உங்களை தொடாமல் இருக்கும். இது வந்து இயற்கை இறைச்சிக்கே நம்மளுடைய மரபு வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, இயற்கை இறைச்சி சாப்பிட்டாலே நீங்கள் காய்களும் சேர்த்து சாப்பிடணும் அப்படின்னு தான் நம்மளுடைய மரபு சொல்லுது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய தவறுதலான புரிதலை பசங்கள்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, வெறும் கிரில் சிக்கனாக சாப்பிட்டா உடம்பு குறைஞ்சிரும், எல்லா நோயும் போயிடும், நல்ல ரிசல்ட் கொடுக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. வெறும் கிரில் சிக்கனாக சாப்பிட்டீங்கன்னா உடம்பு குறையும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்களுடைய கிட்னி வந்து சட்னி ஆயிரும், உள்ளக்க இருக்க பார்ட்ஸ் எதுனாலும் ஒன்று போயிடும். அதனால் நீங்கள் இந்த செயற்கை முறையில் இருக்கக்கூடிய எல்லாமே தீங்கு தான். அது இறைச்சியாக இருக்கட்டும் அல்லது தீட்டப்பட்ட தானியமாக இருக்கட்டும், செயற்கை முறையில் உருவான எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து தீங்கு தான் செய்யும். அதனால் நீங்கள் இறைச்சியே சாப்பிட்றீங்களா, தாராளமாக சாப்பிடுங்க. இறைச்சி சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு சமபங்கு காய்களும் சாப்பிடணும். அதே நேரத்தில் அந்த இறைச்சி இயற்கையான இறைச்சியாக இருக்கணும். நம்ம நாட்டுக்கோழியாக இருக்கணும், இல்லைன்னா ஆட்டுக்கறியாக இருக்கணும்.